கிட்டத்தட்ட நாங்கள் 4 கிலோமீட்டர் தூரத்துக்கு மேலே நாங்கள் நடந்து இந்த எண்ட் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். பார்க்குறோம். உலக முடிவுண்டா போல உலகத்திலேயே முடிவண்டு இல்லை. ஸோ இலங்கையை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த இடம் தான் வந்து அதாவது மிக உயரமான இடமாகவும் உயரமான இப்படிதான் இந்த இடத்தின் ஒரு சுவாரஸ்யமே. அந்த காணில வந்து ஒரு குறுகிய இடம், இந்த இடத்துக்குள்ளேயே வந்து இப்போ மழை வராமல் இருக்கும். ஆனால் திடீரென்று மழை வரலாம். அதனால எல்லாரும் என்னன்னா பாதுகாப்புங்கண்ணி குடியோட தான் நடக்கணும். சஞ்சி அந்த குடியோருக்கா காட்டுங்க.
என்னப்பா?
பாதையில நீங்க ஒரு சிறுத்தையொண்ட கண்ணீங்கன்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம் இந்த காட்டு பாதை தானே. ஸோ சிறுத்தையொண்ட கண்ணா என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா,
நாங்கள் நிற்கிற இடம் எதுன்னு சொல்லி சொன்னா அந்த மினி வேர்ல்டு. இதுக்கு பக்கத்தில் ஒட்டி ஒரு பைப் தான் உறவுகளே இருக்குது.
සබ්ස්ක්‍රයිබ් කරන්න හැමෝම Venus vision YouTube channel එක.
ஓகே.
අපේ කොල්ලෙක් අපේ හදවතක්.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நாங்கள் எங்க வந்துக்கிறோம் என்று சொல்லி சொன்னா, அதாவது ஹொட்டன் சமவெளி, இலங்கையில் இருக்கின்ற உலகத்தினுடைய முடிவு என்று சொல்லப்படுற வேர்ல்டு எண்டுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு போக போறோம். இந்த வேர்ல்டு எண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு இந்த காணொலியில நாங்கள் சொல்ல போறோம். நீண்ட காலத்துக்கு பிறகு எங்களுடைய இந்த காணொலி வந்து வெளிவருது. பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா, உண்மையிலேயே பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வர்றது வந்து இந்த வேர்ல்டு எண்டை பார்க்கறது தான். உண்மையிலேயே பல காலநிலைகள் வந்து ஒரே இடத்துல, அதாவது மாற்றங்கள் ஒரு சின்ன சின்ன இடங்களுக்குள்ளேயே வித்தியாசமான காலநிலை வந்து மாறி மாறி கொண்டிருக்கிற இடம் தான் இந்த ஹொட்டன் சமவெளி. அதுல தான் இருக்கிற இந்த வேர்ல்டு எண்ட். இந்த வேர்ல்டு எண்டுக்கு இன்றைக்கு எங்க நண்பர்களோட வந்திருக்கிறோம். நீங்களும் இந்த காணொலி வாயிலாக இந்த வேர்ல்டு எண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு நீங்களும் சந்தர்ப்பம் கிடைத்தா உங்களுடைய குடும்பங்கள் நண்பர்களோட இந்த இடத்துக்கு வரணும். உண்மையிலேயே குளிராக இருக்கிறது. இப்ப நாங்க நீங்க வெயில் எரிச்சு கொண்டு தான் இருக்குது, என்றாலும் சரியான குளிராக தான் இருக்குது. சரி வாங்க போய் எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம் காணொலியில. அதோட மறக்காம எங்களுடைய இந்த Venus vision வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதிதாக வந்திருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்றதோட லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த காணொலியை ஷேர் பண்ணி கொள்ளுங்க. வாங்க இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போவோம். இதை பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, இதுல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இந்த ஹொட்டன் சமவெளி இந்த தேசிய பூங்காக்கு நாங்க போறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்துக்கிறோம். நாங்க குறிப்பாக இங்க பொழுத்தீந்துகள் எல்லாம் பாவிக்கிறது, கொண்டு போகிறாது. அதை விட செல்ல பிராணிகள், மதுபாவனை இதுகள் எதுவுமே செய்ய முடியாது. அதாவது கடினமாக, அதாவது ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமாகத்தான் இந்த இடம் வந்து இருக்குது. சரி வாங்க போய் இன்னும் பல விஷயங்களை நாங்கள் சுவாரஸ்யமா இந்த காணொலி வாயிலாக பார்த்து கொண்டு வருவோம். நாங்கள் இந்த தேசிய பூங்கா இந்த ஹட்டன் சமவெளியில வந்து நிற்கிறோம். உள்ளுக்கு வந்து ஒரு மியூசியம் மாதிரி ஒன்று இருக்கு. குறிப்பாக இங்கே என்னென்ன பறவைகள் விலங்குகள் எல்லாம் இருக்கு என்று சொல்லி இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். நாங்கள் இதை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரைட், அப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா மேலே அப்படியே அந்த மிருகங்களுடைய எலும்புகளை எல்லாம் காட்சிப்படுத்திருக்காங்க. முகங்கள் அப்படியே குதிரை, மான், மர போன்ற எல்லா மிருகங்களும் இருக்குது. அப்படியே நாங்கள் உள்ளுக்க போனோம்னு சொல்லி சொன்னா பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அப்படியே மான்களுடைய பழைய அந்த காலத்துல இறந்து போன விலங்குகள், அந்த மான்களுடைய கொம்பு எல்லாம் இங்கே வச்சு காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். அப்படி இது வந்து நான் நினைக்கிறேன் யானை ஒன்றின் எலும்பு கூடும் இந்த இடத்துல இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா இறந்த விலங்குகளுடைய எலும்புகள் எடுத்து இங்கே இந்த நூதன சாலையில காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் உள்ளுக்கு இருக்கின்ற அந்த நூதன சாலையை பார்வையிட்டு அப்படியே நாங்கள் வேர்ல்டு எண்டை பார்க்கறதுக்காக வெளியில் வந்தோம்னு சொல்லி சொன்னால், முதலாவது எங்களுக்கு இந்த mini world end, great world அந்த ரெண்டு வேர்ல்டு எண்ட் இதில் இருக்குது. அதோடு சேர்ந்து நாங்கள் அந்த பேகஸ் நீர்வீழ்ச்சியும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒரு அறிவித்தல் பள்ளியில் சொல்லிக்கணும். அது பார்த்துக்கான நேரம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் 6 மணியிலிருந்து நாங்கள் 2 மணி மட்டும் இந்த வேர்ல்டு எண்டை பார்க்கறதுக்கு எங்களால் போய்க்கொள்ள முடியும். உள்ளுக்கு அப்படியே நடந்து போக வலிக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே வெயிலாக இருந்தாலும் உண்மையிலேயே ஒரு குளிர் காற்றோடு தான் குளிராகத்தான் அந்த பகுதி இருந்து கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் போகிற இடத்தை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் உள்ளுக்கு போகிறோம். நாங்கள் போய்கொண்டிருக்கே பல சுற்றுலா பயணிகள் அதில் வந்து கொண்டிருக்கிறதா காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக பல வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை தான் நாங்கள் இதில் அதிகம் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து வாங்கும் நாங்கள் இப்போ உள்ளே போய் எப்படி இருக்குன்னு சொல்லி பல்வேறுபட்ட சுவாரஸ்யமான விடயங்களை ஆராய்ஞ்சு கொண்டு போவோம் இந்த காணொலி வாயிலாக.
இதுல வந்து நாங்கள் போற போற இடங்கள்ல ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு பேனர் வந்து காட்சிப்படுத்திக்கணும். இதுல வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா சில பல நாங்கள் போகிக்க இந்த விலங்குகள், இந்த பிராணிகளை நாங்கள் சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஈசல்கள், அதே போல வண்ணாத்து பூச்சிகள், பறவை இனங்கள் என்று சொல்லி ஒவ்வொன்றும் வித்தியாசம் வித்தியாசமாகவே இங்கே இருக்குது. உண்மையிலேயே இந்த ஹொட்டன் சமவெளியில போற உணர்வு வந்து உண்மைக்குலே எல்லாருக்குமே ஒரு புதித ஒரு அனுபவத்தை தான் தந்தக்கூடிய. ஏன்னா நாங்கள் வந்து இது நாள் வரை கூட இப்படி ஒரு பயணத்தை மேற்கொள்ள இல்லை. இப்பெல்லாம் பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இந்த சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்த காரணமாக இந்த இடத்தை வந்து நல்ல நீட்டாகவும் சிறப்பாகவும் வந்து மெயின்டைன் பண்ணி வச்சு கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா நாங்கள் இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துல வந்து போய் கொண்டிருக்கிறோம். வந்து வந்து வெளிநாட்டுக்காரங்களாம் அதிகம் வர்ற இன்னும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அப்படியே இந்த இதுக்கு நீர்வாழ் உயிரினங்கள் என்னென்ன மீன்கள் இருக்குன்னு எல்லாம் சொல்லி போட்டிருக்கணும். இந்த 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 சார்ட்ல வந்து அப்படி பாருங்க, அப்படியே தண்ணி எப்படி அப்படியே தெளிஞ்ச ஒரு தண்ணியை என்ன மாதிரி ஸ்பீடாக போய் கொண்டிருக்குன்னு வேற லெவலாக இருக்கு இந்த தண்ணீர் ஊற்று. அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா வா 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 வா. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்ன உறவுகளே, நான் ஆரம்பத்தில் சொன்னோம் குளிராக இருக்குன்னு சொல்லி சொன்னோம். ஆனால் இப்போ நாங்கள் மேலே ஏற ஏற வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இப்போ குளிர்காற்று வந்து குளிர் வந்து குறைவடைஞ்சு வெயில் வந்து அதிகரிக்க தொடங்கிட்டுது. இப்படி தான் இந்த இடத்தின் ஒரு சுவாரஸ்யமே. அந்த காலநிலை வந்து ஒரு குறுகிய ஒரு இடம், இந்த இடத்துக்குள்ளேயே பல காலநிலை மாற்றங்களை நாங்கள் உணரக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்களும் நேராக வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
மற்றது நீங்கள் வரைக்க வந்து தண்ணி இதில் முக்கியமாக கொண்டு வரணும். மற்றது சம்டைம்ஸ் வந்து இப்போ மழை வராமல் இருக்கும், ஆனால் திடீரென்று மழை வரலாம். அதனால் எல்லாரும் என்னன்னா பாதுகாப்புக்காண்டி குடியோட தான் நடக்கணும். சஞ்சி இந்த குடியோருக்கா காட்டுங்க,
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க.
குடியோட வரணும் சரியா? இந்த இடம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா ரெண்டு பாட்டா பிரிய போகுது. ஒன்று சைட்டால இப்படியே போனோம்னு சொல்லி சொன்னா சிறிய உலக முடிவுன்ற இடத்துக்கு போகுது. இப்படியே நேரா போனா நாங்க பெரிய உலக முடிவு போவோம். சிறிய உலக முடிவை பொறுத்த வரைக்கும் 2.1 கிலோமீட்டருக்கு அது கொஞ்சம் தூரத்தையும் வந்துடும். அடுத்தது பெரிய உலக முடிவு இருக்குது, அது நாங்கள் போகிற சைட். ஸோ நாங்கள் பெரிய உலக முடிவை நோக்கி தான் இப்போ நாங்கள் போக போகிறோம். வாங்க போவோம் தொடர்ந்து. ஒரு பாலைவனத்தில் போகிற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஒன்று இப்போ உங்களுக்கு வருது. இப்படி சகாரா அதுதான் குளிரும் இருக்குது வெயிலும் இருக்குது.
குளிர் அடிக்கிற அளவுக்கு வெயில் இருக்குது.
இப்போ அவர்களை நாங்கள் போய்கொண்டிருக்கிற இந்த பாதையை பார்த்தீங்கன்னு சொல்லி இதில் போர்ட் வச்சிருவாங்க இந்த கிரீன் கலர்ல. இது வந்து ஈஸி என்று சொல்லியிருக்கு. ஈஸியான எளிதான, அதாவது இந்த பாதை வந்து எளிதாக இருக்கும். அதே மாதிரி எளிதான பாதை, அதே மாதிரி கஷ்டமான பாதைன்னு சொல்லி இந்த பாதையின் டைப்பே அவங்களே போட்டிருப்பாங்க. ஸோ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி இந்த பாதையில நாங்கள் பயணம் செய்ய வேண்டும். அதை மறந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்ன நண்பர்களே, அடுத்து நாங்கள் போக போகிறது வந்து ஒரு கொஞ்சம் கடினமான பாதை தான். இங்கே இருந்து அதாவது இந்த செங்குத்தான இந்த பாதை வழியாக அப்படியே நாங்கள் இறங்கி நாங்கள் அங்கே அந்த இடத்த வந்து இப்போ நாங்கள் ரீச் பண்ண போகிறோம். பாருங்க, அப்படியே அங்கே போயிட்டு அப்படியே அங்கே இருந்து இங்கே. ஸோ இந்த பாதை எப்படி ஒரு நீண்ட ஒரு பாதையாக இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு பார்க்கவே தெரியும். ஆனால் இருந்தாலும் ஒரு சாரி என்ன சொல்லுவோம் நாங்கள், அதை அட்வென்ச்சரான ஒரு பயணமாகத்தான் இந்த இது இருக்க போகுது எங்களுக்கு.
அட வெக்கம் கெட்டவங்களா, இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலை?
நீர்வீழ்ச்சிகள், படிகள்,
நீர்வீழ்ச்சிகள், படிகள், ஆறுகள், குளங்களினே அத்தனையும் சங்கமிக்கின்றன.
டோராவின் பயணங்கள்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற
டேய்
அதை சொல்லு.
லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
டேய், படி, குளம், வேண்டு.
டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட.
உங்களுக்கு வேலன்னு தெரிகிறதா?
இந்த உறவுகளை நாங்கள் இப்போ இந்த வேர்ல்டு எண்டின் வந்து கிட்டத்தட்ட இப்போ 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு எல்லாம் தாண்டி இருப்போம்னு நினைக்கிறோம். இந்த இடத்த பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் எந்த இடம் வந்து உண்மையிலேயே பல சுற்றுலா பயணிகள் வந்து போகிற இடமா இருந்தாலும் வந்து இதுல சில இடங்கள் வந்து கடினமாகவும் சில இடங்கள் வந்து இலகுவாக நாங்கள் கடக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அப்படியே சமவெளியை தான் சுற்றி வர இருக்குது. இப்போ நீர்வீழ்ச்சி இந்த சைடில் நீர்வீழ்ச்சி, அதே மாதிரி எங்களுக்கு எதிர்ப்புறம் வந்து நீர்வீழ்ச்சி வந்து ஓடிக்கொண்டிருக்குது. உண்மையிலேயே ஒரு சுவாரஸ்யமான பயணமாக தான் எங்களுக்கு இந்த வேர்ல்டு என்ன பார்க்க போற இந்த பயணம் இருக்குது. வாங்கோ தொடர்ந்தும் காணொலி இணைஞ்சு கொண்டிருப்போம். பாருங்க, அப்படியே அங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அப்படியே நீர்வீழ்ச்சி வந்து அப்படியே வலிஞ்சு ஓடிக்கொண்டிருக்குது. அப்படியே பார்க்க சத்தம் வந்து காதுக்கு இப்பவே கேட்டுக்கொண்டிருக்குது. வாங்கோ போய் பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அப்படியே நீர் வந்து மலையிலேருந்து வளைஞ்சோடி அப்படியே கீழே வந்து அப்படியே வான் பாயிற மாதிரி அந்த வாய்க்காலுக்களை பாஞ்சு கொண்டிருக்கு. சத்தமே வந்து வேற லெவல்ல கேட்டுக்கொண்டிருக்குது. உண்மையிலே ஒவ்வொரு இடமும் வந்து அப்படியே ஒவ்வொரு காட்சியும் வந்து அப்படியே அந்த அளவுக்கு ஜொலிப்பாம அழகாம இருந்து கொண்டிருக்கு. என்ன சொல்றீங்க? இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதுல ஒரு மேம்பாலம் மாதிரி ஒரு இடம் மாதிரி. இந்த மேம்பாலத்தால தான் நாங்கள் இப்போ கடந்து, எஸ் இதான் மேம்பாலம், மேலே தரைக்கு மேலே இருந்தால் தான் பாலம் மேம்பாலம்.
மேம்பாலமா? மேம்பாலம் இப்படி வர்றது.
ஐயோ ஐயோ.
பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா நண்பர்களே, போகிற பாதை வந்து சகதியாக இருக்குது. சில இடங்கள்ல வந்து கல்லுகள் வச்சு அந்த கல்லுக்கு மேலால தான் நாங்கள் ஏறி போக வேண்டி இருக்குது. சில இடங்களில் கல்லுகளும் இல்லை. ஆனால் அந்த தண்ணி வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா எல்லா இடத்துலையும் வந்து ஏன்னா பக்கத்தில் ஆறு ஓடிக்கொண்டு இருக்கிறபடியா எல்லா இடத்துலையும் வந்து தண்ணி வந்து ஊற்று வந்து வந்து கொண்டே இருக்கு இந்த இடங்கள்ல. இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதில் ஒரு ஊற்றை பாருங்க, அப்படியே எப்படி ஒரு தெளிஞ்ச தண்ணி வந்து இதால் போய்கொண்டு இருக்குண்டு.
அதெல்லாம் ஊட்டியாக்கணும். ஐயோ, உள்ள தண்ணி ஊத்தி.
அப்படியே இது மது உண்டு சப்பத்து போயிடும். நீலமலைச்சாரல் பாருங்க உறவுகளே, இந்த இடத்துல வந்து இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் அப்படி தாண்டிட்டோம். இந்த இடத்துல இருந்து போய்கொண்டிருக்கிறோம். ஸோ உண்மையிலேயே பார்க்க பார்க்க இந்த இடம் வந்து ஒவ்வொரு இடம் வந்து ஒவ்வொன்றும் புதுசு புதுசாக தான் இருக்கிறேன். மோசன், நீங்க சொல்லுங்க மாசன், உங்க வாழ்க்கையில எப்பயாவது இப்படி ஒரு இடத்துக்கு போயிருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் இப்படி இந்த காடு மேலே ஒன்றையுமே கண்டது இல்லை இது வரைக்கும்.
இல்லை, கண்டதே இல்லை. நிச்சயமாக
இப்போ மலையெல்லாம்
என்னென்ன என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
மலையெல்லாம் கண்டீங்க, ரைட். என்னதான் மலையா இருந்தாலும் இப்படி ஒரு மலை உண்மையிலேயே நாங்களும் எதிர்பார்க்கல இந்த இடத்துல இப்படி இருக்குமான்னு சொல்லி. நண்பர்களே, நீங்களும் டைம் கிடைச்சா கட்டாயம் வரணும், வந்து பாருங்கள் இந்த இடமெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
எங்களுக்கு டைம் கிடைக்குமான்னு தெரியல.
சரி, டைம் சரிதானே? வாழ்க்கையில இந்த பிரயாணங்கள்ன்றது உண்மையிலேயே மிக முக்கியமானது, சரிதானே? ஸோ அந்த வகையில் இந்த ட்ராவலிங்ன்றது இம்பார்ட்டன்டான விஷயம். ஸோ எல்லாரும் அதை மறக்காம செய்யணும். டைம் இருக்கேக்கல இப்படியான இந்த இடங்களை வந்து சுற்றி பாருங்க. உங்களோட நண்பர்கள் குடும்பங்களோட வாங்க. நாங்களும் மட்டும் எங்களோட நண்பர்களோட
பாத சுவட்டி எல்லா இடமும் பதித்து விட்டு வருது.
ஓ உங்களோட பாதைச்சுவடு எல்லாம் இடமும் பார்த்தீங்களா?
மூஞ்சி மோரியும் பாரு, மூஞ்சி மோரியும் பண்ணி பரவாயில்ல. எங்க இதுல வாரியா வளரும்?
இப்போ இதுல என்ன விஷயம்னு சொல்லிக்கணும்னா, பாதையில நீங்க ஒரு சிறுத்தை ஒன்றை கண்டீங்கன்னு சொல்லி இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம் இந்த காட்டு பாதை தானே. ஸோ சிறுத்தை ஒன்றை கண்டா என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா, சிறுத்தைக்கு முதுகுப்புறத்தை காட்ட வேண்டாமா.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
அடுத்து சொல்லினா, சிறுத்தைக்கு பின்னால செல்ல முடியாத இடம் என்ற பின்னுக்கு போயிலாட்டிக்கு அந்த இடத்துக்கு போய் அடைய வேண்டாமா. சிறுத்தை இந்த பாதையை வழிமறிக்கணும், தண்டவாள போட்டா போயிருமா. பதட்டம் அடைய வேண்டாம். சிறுத்தையின் கண்களை பார்த்தபடியே மெதுவாக பின்னுக்கு போட்டுமா. உங்கள் அளவை பெரிதாக காட்டுங்க. ஸோ அதாவது கையில உயர்த்தி மேலணிகளை விரிப்பதன் மூலம் எங்களை ஒரு பெருசாக காட்டணுமா. மற்றது பெருசா ஒரு சத்தம் ஒன்று போடுறாங்க, கத்தினம் என்று சொல்லி சொன்னா அந்த சிறுத்தை போயிரும் என்று சொல்றாங்க. இதெல்லாம் வந்து நீங்க வரையக்க தற்சமயம் வந்து சிறுத்தை வந்துச்சுன்னு சொல்லிச்சுன்னா அதுக்கான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு தான் இந்த இடத்துல சொல்லிக்கிறாங்க. ஸோ நாங்களும் பார்த்து போகணும்.
அட வெக்கம் கட்டவங்களா, இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலை?
என்னன்னு சொல்லிச்சுன்னா சிறுத்தை வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகம் இருக்குது. நண்பர்களை, இப்ப நாங்க போய் கொண்டிருக்கிறத பார்த்து மட்டும் சொல்லி பாருங்க, மேலே எல்லாம் அப்படியே பச்சை பசேல்னு மரங்கள் எல்லாம் கூடார மாதிரி அப்படியே மூடி இருக்கு. இந்த இடத்துக்கு வந்து மட்டும் சொல்லிச்சுன்னா உண்மையிலேயே குளிர்ந்த அளவு வந்து அதிகரிச்சு கொண்டிருக்கு. காரணம் ஒன்று பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இந்த இடத்துல இருக்கிற மரங்கள் அதிகமான பச்சை பசேல்னு மரங்கள் இருக்குது. இந்த இடமும் வந்து வெட்ட வழியா இருந்துட்டு வந்துச்சு நாங்க வந்த இடம். ஆனா இப்ப நாங்க போற இடம் வந்து பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா அதிகளவான மரங்கள் வந்து அடர்த்தியா இருக்கிற இடம். நான் சொன்ன மாதிரி தெரியும் பாத்தீங்கன்னு சொல்லி இந்த மரங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா மரங்களும் அப்படியே பாசி படைஞ்சுதான் இருக்கு. குறிப்பாக அயன மலைக்காடுன்னு சொல்லிடணும், அந்த காடு தான் இந்த இடம். ஸோ அதிகமான மழை முயற்சி பெறக்கூடிய இடம். என்னன்னு சொல்லி திடீர் திடீர்னு நான் சொல்லியிருந்தா முன்னுக்கு மழை வரும் என்று சொல்லி வாங்க. இந்த பாதையால இப்ப போய் கொண்டிருக்கிறோம். எங்க நண்பர்கள் முன்னோக்கி போயிட்டார்கள். வாங்க, நாங்க போய் அதை சேர்ந்து பிடிச்சோம். நாங்கள் இதுக்குள்ள வந்து ஒரு போன பாதையில நீர்வீழ்ச்சி ஒன்று இருக்குது, பேக்கர் நீர்வீழ்ச்சி என்று சொல்லி ஹொட்டான் சமவெளியில. ஸோ அந்த நீர்வீழ்ச்சியை நாங்கள் இப்போ வந்து பார்த்து கொண்டு வருவோம்.
ஆமா, வா வா வா, என்ன ஒரு அழகப்பா. பாத்தீங்களா, அப்படியே அங்க இருந்து வந்து அப்படியே அந்த ஆற்று தண்ணி வந்து அப்படியே இந்த நீர்வீழ்ச்சியால அப்படியே விழுந்து அப்படியே கீழே ஆறா திருப்பி ஓடிக்கொண்டு போகுது.
பார்த்தோம் நண்பர்களே, எங்களுடைய நாங்கள் இந்த நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு அப்படியே திரும்பிங்களா எங்களோட வந்திருந்த எங்களோட சிங்கள மொழி நண்பர் வந்து எங்களோட இந்த காணொலியில் வந்து நெஞ்சுக்கிறார். வாங்க, அவர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி கேட்போம்.
Okay, now we start In Sinhala.
In Sinhala.
හරි හරි. ඔයා මට සිංහල චුට්ට චුට්ටක්.
චුට්ට චුට්ට පුළුවන්.
ඔව්, චුට්ට චුට්ට පුළුවන්.
අපි එක්ක ඉඳලා.
ඕකේ කියන්න.
දැන් අපි ඇවිල්ලා ඉන්නේ අපේ ඔක්කොමලා IIT batch එක OLS campus එකේ 18 වෙනි බැච් එක.
ආහා. 18 නේ. Yes, 18 batch. நாங்க வந்து 18 batch வந்து OLS யூனிவர்சிட்டியின் IIT படிக்கிறார்கள்.
18 batch.
என்ன
දැන් අපි ඉන්නේ බේකස් වල බලලා දැන් මේ එන ගමන් ලෝකාන්තර යන පාර දිග ඇවිදන් යන ගමන් මේ ඉන්නේ.
சரி, என்ன சொல்றேன் சொல்லிடு.
நாங்கள் இப்பொழுது பேகஸ் பாதையில இருந்து
ஆஹா.
බේකස් වල බලලා
பேகஸ் எல்லாம் பார்த்துட்டு
ஆ ரைட், நான் பேகஸ் நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு
දැන් අපි යනවා ලෝකාන්තය දක්වා.
நாங்க இப்ப லோகாந்த இது பார்க்க போறோம்.
லோகந்தன்றது என்ன சாமான் அது மாதிரி.
இடத்தின் பேர்
ஆ right, world எண்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
World's End
Right, okay.
location like Bakers Fall.
ம்
So today is good. අද අපිට හරිම සතුටු දවසක්.
இன்னைக்கு ஒரு சந்தோஷமான நாள் எங்களுக்கு.
මොකද මේක ගොඩක් මහන්සි වෙලා ආපු ට්‍රිප් එකක්.
ஆமா,
ஒரு சரியா களைப்பும் ஒரு
ගොඩක් මහන්සි වෙලා
களைப்பு.
சந்தோஷம் நிறைந்த ஒரு ட்ரிப் அமைது.
ஆமா, அந்த
ගොඩක් වියදම් කරලා ආපු ට්‍රිප් එකක්. ඉස්සරහට රැඳිලා ඉන්න. ලස්සන වැඩ ටිකක් ඉස්සරහට තියෙනවා.
முன்னுக்கு ஒரு நாங்கள் ஒரு அழகான இடம் ஒன்று பார்க்க போய் கொண்டிருக்கிறோம்.
ரைட், ஓகே. இப்போ நாங்கள் முன்னுக்கு ஒரு அழகான இடத்தை பார்க்க போறோம்னு சொல்றேன். ரைட், உங்களுக்கு காட்ட போறோம். அதான் அந்த வேர்ல்ட் எண்டு. ரைட், இப்படி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா எல்லாரும் அப்படியே கீழே போய் கொண்டிருக்காங்க.
What channel you host?
We channel, our channel Venus Vision.
Venus Vision.
Yes, Venus Vision. So you can subscribe our channel
Subscribe කරන්න හැමෝම Venus Vision YouTube channel එක.
Vision. Okay,
අපේ කොල්ලෙක් අපේ හදවතක්.
thank you, thank you. Right, இப்போதான் நாங்கள் அந்த நீர்வீழ்ச்சி ஒன்று பார்த்துட்டு வரோம். இப்போ அடுத்த இடம் திருப்பி வந்த பாதை, அதாவது இந்த நேரமாக நாங்கள் வந்து ஒரு அடர்ந்த ஒரு காட்டு பகுதிகள் அப்படியே வந்துட்டு இருந்தோம். மரம் செடி அப்படி பார்த்துருப்பீங்க. இப்போ திருப்பியும் நாங்கள் அந்த வெளிப்பான ஒரு பகுதிக்கு வந்துட்டோம். ஸோ திருப்பியும் நடக்க போகிறோம். வெயில் இப்போ கொளுத்தி கொண்டிருக்கு. இதனால் வரை இந்த இடமெல்லாம் வந்து அப்படியே குளிர்மையாக இருந்துச்சு. ஏன்னு சொல்லி சொன்னா சுற்றி மரங்கள் மேலே. ஆனால் இப்போ திருப்பி இந்த வெயிலுக்கு போகிறோம். ஆனால் வெயில்னு சொல்ல முடியாது. ஏன்னு சொல்லி சொன்னா இது தாழ்வான பகுதி என்றபடியா இந்த காற்று தரைக்காற்று, இப்போ அந்த காற்று வந்து அப்படியே குளிர்மையாக வீசி கொண்டிருக்கு. அதனால எங்களுக்கு வந்து களைப்பு வந்து பெருசா தெரியல.
அப்படியா?
ஓ, அப்படிதான் நண்பர்களை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 1 2 கிலோமீட்டர் அப்படி 2 கிலோமீட்டர் அப்படி தாண்டி வந்திருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன், அதாவது இந்த பாதையில பார்த்தீங்கன்னா இதுல அதிக கடினமானு சொல்லி. ஸோ நாங்கள் இனி போக போறது பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தோம்னாலும் தெரியும், அப்படியே மலைகள் மலையெல்லாம் கல்லு கல்லா தான் கிடக்குது. ஸோ நாங்கள் இப்போ அடுத்து போக போற பாதை வந்து அதிக கடினமா இருக்க போகுது. ஸோ வாங்கோ, இந்த அதிக கடினமான பாதை எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் போய் பார்ப்போம். மரணம் தப்பினா மரணம்ன்ற மாதிரி தான் பாருங்க. ஒரு ஒரு டேய் பாருடா, ஒரு டே டே இங்கே பாரு, ஒரு மெல்லிய சின்ன பாதை, 2 பேர் தான் போகக்கூடிய பாரு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா கூட்டாத.
ஸோ அங்கால போ, அங்கால சும்மா இருறா
3 பேர் வழியா ஒத்தேடி பாதை விட இப்ப அளவு தண்டாரு.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட
இங்கால போனோம்னு சொல்லி அப்படியே விழுந்துருவோம்.
இங்கே போனா விழுங்க
மாட்டேன்.
அதான் அந்த போட்டிருந்தாங்க முன்னுக்கு, அதுக்கு அது கடினமான பாதை.
இல்ல, இங்கே போனா விழுந்துடும், இங்கே போனா எங்களுக்கு வேணும்.
சரியா? ரைட். ஸோ இப்போ நாங்கள் அந்த அதி கடினமான பாதையை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். சரியா?
என்ன போறல கொடுக்கணும்.
வா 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 பாருங்க, அப்படியே இங்க இருந்து பார்த்தா ஆமா சுத்தி வேற அந்த மலை அப்படியே தெரியுது.
அப்படி நான் வீடியோ வரேன்.
இந்த கேட்டுட்டு ஓகே,
இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்தளவு தூரம் நாங்கள் பயணம் செய்து வேர்ல்டு எண்டினுடைய பெரிய உலக முடிவை நாங்கள் காண்றதுக்கு இப்போ வந்துக்கிறோம். பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் பாருங்க, அப்படியே இங்கே இருந்து எப்படி அந்த உலக முடிவினுடைய அந்த வியூ இருக்குன்னு சொல்லி பாருங்க நீங்களும்.
கிட்டத்தட்ட நாங்கள் 4 கிலோமீட்டர் தூரத்துக்கு மேலே நாங்கள் நடந்து இந்த எண்ட் பாயிண்ட்டுக்கு வந்துருக்கோம். சப்பா ஒருக்கா பாருங்க, அப்படியே கீழே அம்மாட்ட சரி சொல்லி வேலை இல்லை.
අඩෝ අර පාරවල් ටික මං කතීර පේනවා නේ.
சொல்லி வேலை இல்லை.
ஓ டன் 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 அப்படியே அந்த கீழே பார்த்தோம்னு சொன்னா கீழே தெரியுது, அதான் அப்படியே கீழே வேற லெவலில் இருக்கு இந்த வேர்ல்டு அண்ட் பாயிண்ட் வந்து. உண்மையிலேயே அப்படியே இந்த இதுதான் அதிகமான உச்சமான இடமா இருக்கு.
அங்குது
அப்படியே வந்து அங்கே தள்ளி பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே நாங்கள் வந்துருக்கு அந்த பாதை அப்படியே தீவுகள் எல்லாம் சின்ன சின்ன தீவுகள் மாதிரி இருக்குது இந்த நதிக்குள்ள. செம்மையா வேற லெவலில் இருக்கு இந்த இடம். ஸோ இதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் சந்திச்ச இந்த வேர்ல்டு அண்ட். வணக்க நண்பர்களே, பார்த்து மட்டும் சொல்லி சொன்னா நாங்கள் இந்த உலக முடிவினுடைய ஒரு முதலாவது இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். இந்த பாயிண்ட் வந்து இன்றைக்கு இந்த இடம் வந்து இதோட முடியுது. ஸோ நீங்க அடுத்தடுத்து பார்க்குறோம். உலக முடிவெண்டா போல உலகத்திலேயே முடிவெண்டு இல்லை. ஸோ இலங்கையை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த இடம் தான் வந்து அதாவது மிக உயரமான இடமாகவும் உயரமான இடம் வந்து அதாவது ஒரு நாங்கள் டாப் வியூல இருந்து கொண்டு எல்லா வியூவையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ நாங்கள் உலக முடிவினுடைய ஒரு முதலாவது இடத்தை நீங்க பார்த்துருக்கீங்க. இப்போ நாங்கள் தொடர்ந்து அடுத்த இடத்தை பார்ப்போம், போவோம். தாங்க.
நண்பர்களே, பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இப்போ நாங்கள் இந்த உலக பெரிய முடிவிடத்தை நாங்கள் இப்போ பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட 870 மீட்டர் உயரத்தில் வந்து இந்த உலகத்தினுடைய பெரிய முடிவிடம் வந்து காணப்படுது. அதை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே தொடர்ந்து அங்கால உலகத்தினுடைய சிறிய முடிவிடத்தை பார்க்கறதுக்காக நாங்கள் நண்பர்களோட வழிகிட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தோம்னு சொல்லி இரண்டும் வந்து அருகருகே தான் காணப்படுகிறது. ஆனால் அந்த சிறிய முடிவிடம் வந்து கிட்டத்தட்ட 270 மீட்டர் உயரம் கொண்டதாக தான் இருக்குது.
வச்சுட்டு
ஸோ இதுதான் அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது. இப்போ நாங்கள் நிற்கிறது சிறிய மினி வேர்ல்டு எண்ட். எல்லாரும் மினி வேர்ல்டு எண்டை பார்த்துட்டு தான் மற்ற டொப்புக்கு போவாங்க. பட் நாங்கள் டொப்பை பார்த்து தான் மினி வேர்ல்டு எண்டுக்கு வந்துக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இதுதான் மினி வேர்ல்டு எண்ட். சப்பா. ஸோ நாங்கள் ஹையில் இருந்து அப்புறம் அங்கேருந்து பார்த்தோம், அதே இடம் இங்கேருந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.
இப்போ நாங்கள் நிற்கிற இடம் எதுன்னு சொல்லி சொன்னா அந்த மினி World end.
தண்ணி முடிய போதும்
இதுக்கு பக்கத்தில் ஒட்டி ஒரு பைப் தான் உறவுகளே இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் களைச்சி போயிட்டு வந்தாங்க எல்லாரும்.
நீர் குடிக்கிறதுக்காண்டி தான் இந்த இடத்துல வந்து நின்று கொண்டிருக்கிறோம். அங்கே வந்து சுத்தமான குடிநீரை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு இடம் இந்த மினி வேர்ல்டு பக்கத்தில் இருக்கிற இந்த பெப்பில் தான். தொடர்ந்தும் அப்படியே பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அங்கால வந்து ஒரு மனசுல கூட இருக்குது. ஆனால் இருந்தாலும் அது வந்து பயன்படுத்தக்கூடிய நிலைமையில இருக்கல. அதனால யாருமே அதை பயன்படுத்தவே இல்லை. அவ்வாறான ஒரு நிலைமை தான் இருக்குது. இப்போ பாலடைஞ்ச மாதிரி தான் இருக்குது அந்த மனசுல கூட. அப்படியே நாங்கள் தொடர்ந்து எங்களோட பயணத்தை இறுதிக்கு கொண்டு போகிறோம். அப்படியே நடக்கிறோம். இந்த பாதைகளை பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே கரடு முரடாகவும் அந்த கற்களை எல்லாம் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நீரெல்லாம் ஓடி அரிக்கப்பட்டு அந்த எஞ்சி நிற்கின்ற பாறைகள் எல்லாம் நல்ல கடினத்தன்மை வாய்ந்த ஒரு பாறைகளாக தான் இருக்குது. உண்மையிலேயே பார்க்கின்ற போதே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க தொடர்ந்தும் காணொலி இணைந்திருப்போம்.
நண்பர்களை பார்த்தோம்னு சொல்லி சொன்னா நாங்கள் வந்து இந்த பாதையில், அதாவது நாங்கள் இந்த ஜங்ஷன்ல நின்று ரெண்டு பாதையா பிரிஞ்சு போயிருந்தோம். அதாவது ஒன்று வந்து எங்கண்ட மேல போகுது, இந்த பேரை வந்து அதாவது சூப்பர் வேர்ல்டு எண்டுக்கு போயிருந்தோம்.
யூடியூப்ல
அதாவது கிரேட்டர் வேர்ல்டு எண்டுக்கு, கிரேட்டர் வேர்ல்டு என்று சொல்லப்படுகிற உலக முடிவு, பெரிய முடிவு இடத்துக்கு போயிருந்தோம். அதே மாதிரி அப்படியே போயிட்டு மற்ற இந்த பாதை வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா சிறிய மினி வேர்ல்டு எண்டுக்கு போச்சு. சரிதானே? ஸோ நாங்கள் இப்போ இந்த வழியால போய் அந்த வழியால வந்துட்டோம். திருப்பியும் இப்போ நாங்கள் பழையபடி எங்கண்ட வந்த பாதையை நோக்கி போகிறோம். வாங்க, நீங்களும் வேணும்னா பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிக்க மினி வேர்ல்டு எண்டால போயிட்டு அப்படி என்னன்னு சொல்லி அதை தண்ணி பைப் இருக்கு. ஸோ நீங்க தண்ணி நாங்கள் தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே இந்த எண்டை பார்த்துட்டு இந்த எண்டாலையும் வரலாம். ஸோ உங்களுக்கு விரும்பின மாதிரி எந்த எண்டாலையும் போயும் எந்த எண்டுக்கும் வந்து வரலாம். சரி வாங்க, நாங்கள் தொடர்ந்தும் நாங்கள் எங்களோட முடிவுக்கு போவோம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
நண்பர்களை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா நாங்கள் இந்த வேர்ல்டு எண்டை வந்து சுத்தி பார்த்து ஃபுல்லா முடிச்சுட்டு வந்துட்டோம். உங்களுக்கு நீ காணொலியில பார்த்துருப்பீங்க எப்படி எப்படி சுவாரஸ்யமாக என்னென்ன காலநிலைகளை வச்சு இந்த World end வந்து, அதாவது இந்த ஹொட்டன் சமவெளியில் இருக்கிற இந்த வேர்ல்டு எண்டுக்கான இந்த பாதை எப்படி இருக்கு, மலைகள், காடுகள், நதிகள் என்று பல்வேறு சுவாரஸ்யமான அம்சங்கள் இருக்கு. நீங்களும் சந்தர்ப்பம் கிடைச்சிச்சுன்னு சொல்லி சொன்னா இந்த இடத்துக்கு வந்து உங்களுடைய நண்பர்கள் உறவுகளோட வாங்குவோம், உங்களுடைய இந்த பொழுதை சந்தோஷமா கழிச்சுக்கொள்ளுங்க. அத்தோட எங்களுடைய இந்த காணொலி இறுதிக்கு வந்துட்டோம். எங்களுடைய இந்த Venus vision வலையொலி தளத்தை காணொலியை பார்த்து நீங்கள் புதிதாக வந்திருக்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவை எங்களுடைய வலையொலி பயணத்துக்கு தாங்க கேட்டுக்கொள்கிறோம். நன்றி உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் வேணுஜன். நன்றி, வணக்கம்.